வணக்கங்க, நான் தான் உங்களில் ஒருவன். ஏம்மா, இந்த மண் சட்டி இந்த மாதிரி அடுப்பில் தான் சமையல் செய்வியா?
ஆ. ஆமாம் சாமி.
டெய்லியுமேவா?
ஆமாம்.
அப்படியா?
ஆ.
என்ன சமையல்? நாமளே பார்க்கலாம்.
சோறு, பச்சை பயிறு.
பச்சை பயிரா? பாருங்களேன் எப்படி வேகுதுன்ட்டு. ஆனால் இதில் செஞ்சால் வந்து செம்மையாக டேஸ்ட்டாக.
இதில் செஞ்சு சத்து.
நானே சாப்பிட்ருக்குறேன்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டெல்லாம் இதில் தான் செய்வாங்க. இப்போ தான் வந்து விதவிதமாக இது மாடர்ன் உலகத்துக்கு மாறுறாங்கன்னு சொல்லிவிட்டு ஏதோ கொண்டு வந்துட்டாங்க சமைக்கிறதுக்கு.
ஆ.
அதில் பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் கூட டேஸ்ட்டே இருக்கிறதில்ல.
கரண்ட் அடுப்புன்னு கேஸுன்னு அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு இடைஞ்சல் தான்.
ஆமாம். ஆனால் இதில் வந்து யார் யாரெல்லாம் பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் இதில் சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
இதுதான் சத்து.
இதில் சமைச்சு சாப்பிட்டா இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்லது.
ஸோ இதில் தான் டெய்லி எங்கள் அம்மா சமையல் செய்வாங்க. ஓகேவா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஓகே. இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.